கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் காலை வேளையிலும் சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். புலம்பலின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது. ஆமென். கர்த்தருடைய இரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. அருமையான ஒரு தேவ வார்த்தை. கர்த்தரிடத்திலிருந்து எதையாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று காத்திருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் நம்பிக்கையோடு காத்திருங்கள். ஆமென். கர்த்தரை நம்பி இருக்கிற மனுஷனை கர்த்தர் கைவிடுகிற தெய்வம் அல்ல. யார் கர்த்தரை நம்பி கர்த்தரிடத்திலிருந்து ஏதாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சையோடு தாகத்தோடு இருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு கர்த்தர் எல்லாவற்றையும் தருவது நிச்சயம். ஆமென். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலும் நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. காத்திருக்கிறது ஒன்று, இன்னொன்று நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் காத்திருந்து பிரயோஜனமே இல்லை. வாழ்க்கை என்பதே நம்பிக்கைதான். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் இயேசுவை நாம் நம்பி இருக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்கிறதான நம்பிக்கை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறது. அப்போது கர்த்தருடைய காரியங்களிலே நம்பிக்கையோடு காத்திருந்த ஒரு தேவ மனிதனை வேதாகமத்திலிருந்து நான் எடுக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகத்திலே நான் பார்க்கும்போது ஆபிரகாம் தன்னுடைய குமாரனாகிய ஈசாக்கை பலியிடுவதற்காக கர்த்தர் சொன்ன மோரியா மலைக்கு அவன் போகிறான். கடந்து போகும்போது வழியிலே தன்னுடைய வேலைக்காரரை எல்லாம் நிற்க சொல்லி, நீங்கள் இங்கே காத்திருங்கள், நானும் பிள்ளையாண்டானும் போய்விட்டு திரும்பி வருவோம். ஆமேன். இதுதான் நம்பிக்கையோடு காத்திருப்பது. நீங்கள் இங்கே காத்திருங்க, நாங்கள் போய்விட்டு பலி செலுத்தி விட்டு திரும்பி வருவோம். போகிறது மகனை பலி கொடுப்பதற்காக. ஆனால் அவருக்குள் இருந்ததான அந்த நம்பிக்கை, அந்த தைரியம், அந்த விசுவாசம், அதை நாம் பார்க்கும்போது ஆச்சரியப்படுகிற அளவிற்கு கர்த்தர் அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் அவருக்கு கொடுத்திருந்தார். அதே மாதிரி அவர் கடந்து போய் பலி செலுத்திவிட்டு மகனுக்கு பதிலாக கர்த்தர் அங்கே ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்தார். அதை அவன் பலி செலுத்தி விட்டு தன்னுடைய வேலைக்காரத்தில் சொன்னது மாதிரி திரும்பி வந்தார். காத்திருந்தவர்களை சந்திக்கிறார். ஆமீன். ஹல்லேலூயா. அந்த வேலைக்காரங்களும் அவங்களுக்கு விஷயம் தெரியாது, நம்பிக்கையோடு காத்திருக்கிறாங்க. எஜமானன் பலி செலுத்துவதற்காக போயிருக்கிறார், கர்த்தரை தொழுது கொண்டு பலி செலுத்திவிட்டு அவர் திரும்பி வருவார், நம்ம சேர்ந்து ஊருக்கு போகலாம் என்று அவர்களும் காத்திருந்தார்கள். எத்தனை நேரம், எத்தனை மணி நேரம் காத்திருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. பல மணி நேரங்கள் அவர்கள் காத்திருந்திருக்கலாம். நம்பிக்கையோடு காத்திருந்தாங்க.
இதுதான் கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களுக்கு இருக்கிறதான ஒரு பெரிய ஆசீர்வாதம். நம்பிக்கையோடு காத்திருந்த தெய்வ பிள்ளைகளை கர்த்தர் கைவிட்டதே இல்லை. ஒருவேளை இந்த காலை வேளையில் காத்திருந்து காத்திருந்து ஒருவேளை ஏமாற்றத்தோடு இருக்கிறீங்களா? நம்முடைய காத்திருத்தல் எப்படி காணப்படுகிறது? நம்பிக்கையோடு காத்திருக்கிறோமா? விசுவாசத்தோடு காத்திருக்கிறோமா? அல்லேலூயா. இல்லை சும்மா தான் காத்திருக்கிறீங்களா? கிடைச்சா பார்ப்போம், இல்லைன்னா வேண்டாம் அப்படி என்கிறதான ஒரு மனநிலையில் இல்லாதபடிக்கு கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும், விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும், பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆயத்தத்தோடு காத்திருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் ஏதாவது பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் அநேக வசனங்கள் உண்டு. ஒவ்வொரு தெய்வ மனிதர்களும் ஒவ்வொரு சூழ்நிலையிலே இல்லை சூழ்நிலைக்கு ஏற்றது போல காத்திருந்திருக்கிறாங்க. அல்லேலூயா. வசனத்துக்கு காத்திருந்திருக்காங்க. ஆண்டவர் உடைய வார்த்தை எப்போது கிடைக்கும் என்று சில நேரங்களிலே தனித்து விடப்பட்ட நேரங்களிலே ரொம்ப வேதனைப்படுகிற அனுபவங்களிலே யாருமே அனுகூலமாக ஆறுதலாக இல்லாத நேரத்திலே கர்த்தருடைய வார்த்தைக்கு காத்திருக்கிற தேவ மனிதர்கள் உண்டு. நாம் தேவ சமூகத்திலே காத்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு பெற்று அதன்படி நாம் செய்யும்போது அது மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமேன். அப்படி கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மிக பொறுமை அவசியம். பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். ஆமேன். நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். விசுவாசத்தோடு காத்திருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. திடமனதாக இருந்து காத்திருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. திடமன இது கர்த்தர் எனக்கு தருவார், இதை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், இந்த ஆசீர்வாதத்தை தருவார், இந்த நன்மையை தருவார், இந்த விடுதலையை தருவார். ஆமேன் என்கிறதான ஒரு விசுவாசமும் நம்பிக்கையும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்குமானால் ஆபிரகாமை போல கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன், ஹல்லேலூயா. நாம் வேதத்திலிருந்து ஒரே ஒரு வசனத்தை கூட உங்களுக்கு காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் அறுபத்தி நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்திலே, தேவனே உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதற்கொண்டு ஒருவரும் கேட்டதுமில்லை, செவியால் உணர்ந்ததுமில்லை, அவைகளை கண்டதுமில்லை. ஆமேன். எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம். கர்த்தருடைய ரட்சிப்புக்கு, கர்த்தருடைய இடத்திலிருந்து ஆசீர்வாதத்திற்கு, நன்மைக்கு, விடுதலைக்கு, ஏதோ ஒரு தேவைக்காக காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் செய்கிற காரியங்கள் என்னென்னா, உலக தோற்றம் முதல் ஒருத்தருக்கும் தெரியாதது, எந்த கண்ணும் காணவில்லை, எந்த காதும் கேட்கவில்லை. ஹல்லேலூயா. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரத்திலே நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த வசனம், அதனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம் என்று நினைக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். ஆமேன், ஹல்லேலூயா. புது பலன் உண்டாகும். காத்திருக்க காத்திருக்க சோர்ந்து போகிற அனுபவம் அல்ல. கர்த்தருக்கு காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளுக்கு ஒரு புது பலன் உண்டாகட்டும். இன்றைக்கு கிடைக்கும், நாளைக்கு கிடைக்கும், அடுத்த நாள் கர்த்தர் தருவார் என்று ஒரு ரொம்ப ஒரு ஒரு நம்பிக்கை, இதுதான் நம்பிக்கை. நம்பிக்கை விசுவாசத்தோடு திட்டமானதோடு நாம் காத்திருக்கும் போது இன்றைக்கு நீங்கள் காத்திருக்கிற அந்த விஷயத்தில், அந்த காரியத்திலே, ஹல்லேலூயா, அந்த தேவையிலே கர்த்தர் அதி சீக்கிரமாக உங்களுக்கு பதில் தர வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். ஒரு ஆபிரகாமுக்கு ஒரு ஈசாக்குக்கு பதிலாக ஒரு ஆட்டுக்குட்டியை கர்த்தர் கட்டளையிட்டார். ஆமீன். ஏன்னா அவனுடைய நம்பிக்கை விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தினார். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை நம்பி கர்த்தருக்காக காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஹல்லேலூயா, உங்கள் காத்திருத்தலுக்கு மிகுந்த பலன் உண்டு. ஆமேன். ஹல்லேலூயா. நீங்கள் காத்திருக்கிற அந்த காத்திருப்பை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார், அதை கர்த்தர் கனப்படுத்துவார். ஆகவே நம்பிக்கையோடு நாம் காத்திருக்க வேண்டும். ஆமேன். ஹல்லேலூயா. எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசு தன்னுடைய சீஷர்களிடத்தில் சொன்னதான ஒரு காரியம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்க, என்னிடத்தில் விசுவாசமாக இருங்க. நான் என்ன செய்கிறேன்? ஒரு வீட்டை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆமேன். ஹல்லேலூயா. நான் போய் ஒரு வீட்டை, ஒரு ஸ்தலத்தை உங்களுக்கு ஆயத்தம் பண்ணிவிட்டு நான் வந்து உங்களை அழைத்து கொண்டு வர போவேன். ஆமேன். ஹல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் ஒன்று ரெண்டு மூன்று வசனங்களை நாம் வாசிக்கும் போது நாம் எதற்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம் தெரியுமா? நம்முடைய ஆத்தும மணவாளனாகிய கிறிஸ்து நமக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று நாம் நம்புகிறோம். அதே தெய்வம் அவர் திரும்ப வந்து அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த வீட்டிலே நம்மை கொண்டு போய் சேர்ப்பார் என்கிற நம்பிக்கையோடு நாம் காத்திருக்கிறோம். இதற்கு காத்திருக்கிற நாம் ஏன் கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்கள் நன்மைகளை தரமாட்டாரா? ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்க மாட்டாரா? பரலோகத்திற்காக காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே எது தேவையோ, எந்த இடத்திலே குறைவுபட்டிருக்கிறதோ, ஹல்லேலூயா, எந்த இடத்துல எதெல்லாம் ஆசீர்வாதங்கள் நன்மைகள் இன்னும் கிடைக்காமல் இருக்கிறதோ, எதற்காக தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீங்களோ, இந்த காலை வேளையிலே நம்பிக்கையோடு காத்திருங்கள். கர்த்தர் நீங்கள் நம்பி இருக்கிற அந்த விஷயத்திலே இந்த காலை வேளையிலே அற்புதங்களை செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தருக்கு காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளை, ஹல்லேலூயா, திட்டமானதாக இருந்து காத்திருங்க, திட்டமானதாக காத்திருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் தாம் சொன்னதை அவர் நிறைவேற்ற வல்லமை உள்ளவர். உலக தோற்றம் முதல், ஹல்லேலூயா, உலகம் உண்டானது முதல் எந்த மனுஷனுக்கும் தெரியாது கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்கிறதான நன்மைகள் ஆசீர்வாதங்கள். அப்பேற்பட்ட ஒரு விலை உயர்ந்த ஒரு மிக மேன்மையான ஒரு பொக்கிஷத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளுகிறது வரையிலும் நம்பிக்கையோடு காத்திருங்கள். ஆமேன். ஹல்லேலூயா. புது புது பலனோடு காத்திருங்கள். நாட்கள் போகிறது என்று பலன் குன்றி போகாதபடிக்கு. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளை புது பலன் அடைந்து, ஹல்லேலூயா, புது பலன் உண்டாகட்டும். சோர்ந்து போகிற உங்களுக்கு கர்த்தர் சத்துவத்தை தருவார். புது பலனோடு காத்திருங்க. காத்திருக்கிற அந்த விஷயத்தில் இந்த வருஷத்தின் ஆரம்பத்திலே கர்த்தரும் நன்மையான ஆசீர்வாதங்களை தருவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எத்தனையோ தெய்வ பிள்ளைகள் உம்முடைய சமூகத்திலே பல நன்மைகளுக்காக ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்கள் ஒவ்வொருவரும் நன் அப்பா அப்போ நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஆண்டவரே திட நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. காத்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஹல்லேலூயா அவர்கள் வேண்டுகிற வாஞ்சிக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் நன்மைகளை கர்த்தர் அதிசீக்கிரமாகி கொடுத்து ஆசீர்வதிக்க போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்புக்கு நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது என்று எரேமியா தன்னுடைய ஆண்டவரே புலம்பல் புஸ்தகத்திலே சொன்ன அந்த வார்த்தையின்படி நம்பிக்கையோடு காத்திருக்கிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக ஆண்டவரே. ஆண்டவரே நீர் மறுபடியும் வரப்போகிறீர், உமக்காக காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை மறுபடியும் கர்த்தர் சேர்த்து கொள்ள வரப்போகிறீர் என்று நாங்கள் நம்பி காத்திருக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே நீர் அதே மாதிரி ஆண்டவரே அதே நம்பிக்கையை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் அனுதின வாழ்க்கையிலே தேவ சமூகத்திலே நம்பியிருக்கிற காரியங்களிலே ஆசீர்வாதங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபையை கர்த்தர் கொடுப்பீராக. அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. பெரிய காரியங்களை செய்வீராக. ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை காத்திருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை காண செய்வீராக. ஆசீர்வதியும், நீர் மாத்திரம் மகிமைப்படும். சகலத்தை அப்பாடு திருப்பாதத்திலே சமர்ப்பிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளு ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.